இனிய காலை வணக்கம் மாணவ கண்மணிகளே. பாடம் ஒன்று, உலா வரும் செயற்கைக்கோள். ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த பாடத்திற்குரிய புத்தக பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். ஸ்டூடெண்ட்ஸ், சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? ஒன்று, மண்ணில் உள்ள. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ மன்னி கூட்டல் லுள்ள, ஆ மண்ணில் கூட்டல் உள்ள, இ மண் கூட்டல் உள்ள, ஈ மண்ணில் கூட்டல் உள்ளே. சரியான விடை நெடில் ஆ மண்ணில் கூட்டல் உள்ள. இரண்டு, நிழற்படம். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ நிழல் கூட்டல் படம், ஆ நிலை கூட்டல் படம், இ நிழல் கூட்டல் படம், ஈ நிலை கூட்டல் படம். சரியான விடை குறில் ஈ நிழல் கூட்டல் படம். மூன்று, உண்மை என்ற சொல்லின் பொருள் டேஷ். ஆ பொய், நெடில் ஆ தவறு, இ சரி, ஈ மெய். சரியான விடை நெடில் ஈ மெய். நான்கு, நற்பயன். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ நல்ல கூட்டல் பயன், ஆ நன்மை கூட்டல் பயன், இ நல் கூட்டல் பயன், ஈ நற்கூட்டல் பயன். நற்பயன் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான விடை நெடில் ஆ நன்மை கூட்டல் பயன். ஐந்து, அருகில் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் டேஷ். ஆ பக்கத்தில், ஆ எதிரில், இ அண்மையில், ஈ தொலைவில். சரியான விடை நெடில் ஈ தொலைவில். ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் அமைந்துள்ள சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக. ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டாம் எழுத்துனா செகண்ட் லெட்டரை தான் நம்ம பார்க்கணும். செகண்ட் லெட்டர் வந்து சேமாக இருக்கணும், சரிங்களா? பார்க்கறதுக்கு இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி இருக்கணும். பட்டு விட்டு பாருங்கள், அவங்களே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. செகண்ட் லெட்டர் வந்து இட்டு இட்டுன்னு வருது. அடுத்து நம்ம பாடல்ல இருந்து விண்ணில் மண்ணில், இதில் இரண்டாம் எழுத்து இன் இன் வருது. அருகில் உருவில், இதில் இரண்டாம் எழுத்து ரு ரு அப்படின்னு சொல்லிட்டு வருது. அடுத்து பாருங்கள், கனிம மனித, இதில் செகண்ட் லெட்டர் நீ அப்படின்னு சொல்லிட்டு சேமாக வருது. அடுத்து தட்ப வெப்பம் காட்டிடுமே, இதில் இரண்டாம் எழுத்து இட்டு இட்டுன்னு வருது, சரிங்களா? இந்த மாதிரி நம்ம இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி இருக்கக்கூடிய சொற்களை எடுத்து எழுதியாச்சு.
அடுத்து ஒரே ஓசையில் முடியும் சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக. ஸ்டூடெண்ட்ஸ், ஒரே ஓசையில் முடியக்கூடிய சொல் அப்படின்னா கடைசியாக இருக்கக்கூடிய எழுத்தை நம்ம பார்க்கணும். சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், எடுத்துக்காட்டாக வந்திடுமே பறந்திடுமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா இறுதியாக மே மேன் முடிஞ்சிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாருங்கள் பாருங்கள், இதில் கடைசியாக இல் இல் அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கு. அடுத்து விண்ணில் மண்ணில், இதுலேயும் கடைசியாக இல் இல் என முடிஞ்சிருக்கு. அடுத்து உயிரை இதுவரை, இதுலேயும் கடைசியாக ரை ரை என முடிஞ்சிருக்கு. அடுத்து அளவாய் கணக்காய், இதுலேயும் இறுதியாக இ ஈ என முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி இறுதியாக ஒரே மாதிரி வரக்கூடிய சொற்களை நாம் எடுத்து எழுத வேண்டும். அடுத்து சொல் உருவாக்கலாமா? கொடுக்கப்பட்ட சொற்களின் முதல் எழுத்தை மாற்றினால் செயற்கைக்கோளுடன் தொடர்பு படுத்தலாம். ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸில் சில சொற்கள் கொடுத்துருக்காங்க. அந்த சொற்களில் நம்ம முதல் எழுத்தை மட்டும் மாற்றணும் அப்படின்னா நமக்கு செயற்கைக்கோளோட தொடர்புடைய சொற்கள் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அகவல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய ஆவை எடுத்துட்டு தா போட்டால் தகவல் அப்படிங்கிற சொல் கிடைக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தாள்கள்னு கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய நெடில் தாவை எடுத்துட்டு நெடில் கோ போட்டால் கோள்கள் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அடுத்து தழை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து தாவை எடுத்துட்டு மா போட்டால் மழை அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அடுத்து அப்பம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து ஆவை எடுத்துட்டு வே போட்டால் வெப்பம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தனிமம் கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய தாவை எடுத்துட்டு முதல் எழுத்து நம்ம கா போட்டு எழுதுனா கனிமம் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ தகவல், கோள்கள், மழை, வெப்பம், கனிமம் இதெல்லாம் செயற்கைக்கோளோடு தொடர்புடைய சொற்கள் தான். அடுத்து வினாவிடை. ஒன்று, பறவை கப்பல் என குறிப்பிடப்படுவது எது? விடை, பறவை கப்பல் என குறிப்பிடப்படுவது செயற்கைக்கோள் ஆகும். இரண்டு, செயற்கைக்கோளினால் விளையும் பயன்களுள் இரண்டை குறிப்பிடுக. விடை, மண்ணில் உள்ள வளங்களை நுட்பமாக காட்டுகிறது, தகவல் தொடர்புக்கு உதவுகிறது. ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இது வரைக்கும் புத்தக பயிற்சிகளை பார்த்தோம். நன்றாக படியுங்கள். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.